பாருங்க, சங்கர் ப்ரோண்ட கார் ஃபங்க்ஷன் வந்து குறையாக இருக்கிறன்றதால தான் அதை தூக்குற அளவு சுற்றுது. இது ரெண்டு பிரேக் சிலிண்டர் விளாண்டு பார்த்தீங்கன்னா இடது பக்கம் கொண்டு போகிற மாதிரியும் இருக்குது. காசு வேறு எப்படி யார் கார் ஒன்று எடுக்கணும்.
ඒක ඔරිජිනල් පාටද?
ඒ වගේ ගොඩාක් කාර් තියෙනවා. අර ஒரு நாளாவது வீடு செட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம், ஃபுல்லாகவே முடிஞ்சுதான். ஆமாண்டு கடைசியாக ஓட விட்டதான். இவ்வளோ நாள் செய்த வேலைக்கான பில் வந்து தந்திருக்கிறாங்க. மதவாச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம். சரி என்ன செய்யறேன்னு கேட்டோம். கடைசியில்
இந்த கலர் வந்து மாத்தினா காரை கொளுத்துவோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற வவுனியா மாவட்டத்தில் குறிப்பாக திருப்பியும் பார்த்தீங்கன்னா சொப்பன சுந்தரிக்கு முன்னுக்கு நிற்கிறோம். கடைசியாக ட்ரிப் போயிட்டு வந்து நாங்கள் நல்லாவே ஓடினது. ஆனால் ரேடியேட்டர் அந்த இது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யணும். அதே மாதிரி ஓட்ட பம்பும் மாற்றணும். என்னோட ரேடியேட்டர் தண்ணி வந்து குறையுது. அது வெக்கையால் குறையுதா இல்லை ஓட்ட பம்பால் குறையுதா இல்லை இன்ஜினுக்கு எதுவும் பிரச்சனை அப்படின்றது தெரியலை. அதை போய் காட்டுவோம் தான் வந்திருக்கேன். அதே மாதிரி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்துக்கு போய் ஒரு கார் எடுத்துகிட்டு வந்தாங்க. சங்கர் ப்ரோவுக்கு Lancer Box car. அவர் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வரைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரோல் ஏசி பம்ப் பிரச்சனையால் வந்து ஒரு இடத்துல நின்றது. பிறகு ஒரு மாதிரி மோட்டரை போட்டு கட்டி கொண்டு வந்துட்டோம். அதே மாதிரி பிரேக்குகளும் பிரச்சனை இருக்குது. எல்லாத்தையுமே பார்த்து ஒரு உருப்படியான ஒரு காராக அப்படியே கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னார். அதால் நான் வளமையாக செய்கிற கராச்சிலே விட்டுருக்கிறேன். போய் பார்ப்போம். உண்மையிலுமே சிறப்பாக செய்து தருவார் கிருபானா அப்படின்றது எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதோட இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு காட்டுறேன். இதில் பாருங்கள், சசிரு என்டர்பிரைசஸ் இதில் தான் இந்த காருக்கான ஓட்ட பொம்மை ஆர்டர் பண்ணி எடுத்திருக்கிறேன். இது ஃபேஸ்புக் பேஜ்லேயே இந்த சசுரு என்டர்டைன்மெண்ட் அடிச்சிங்களாண்டாலே இவர்கிட்ட நிறைய பொருட்கள் இருக்குது. எல்லாத்தையும் நீங்கள் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, ஒரேடியாக கராச்சி போய் பார்ப்போம். சரி, இப்போ கடந்துட்ட கராச்சிக்கு அதோட வந்து பார்த்தீங்கன்னா பின்னான் வீலும் வந்து சத்தம் கேட்குது. அதுக்கு ரேசர் போயிட்டு தெரியல, அதுவும் மாற்றணும். இதில் பாருங்க, சங்கர் ப்ரோண்ட கார் வந்து நிற்குது. முன்னான் பிரேக் எல்லாம் பார்க்குறது, பின்னான் பிரேக் எல்லாம் பார்க்குறது, சில்லெல்லாம் கலட்டி இருக்கணும். அதே மாதிரி பின்னுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் பாருங்க, அப்படியே பெட்ரோல் டேங்க் எல்லாம் கலட்டியாச்சு. பெட்ரோல் இதெல்லாம் பார்க்குறதுக்கு பிரேக்கில் வந்து எல்லாமே ஓகே இருக்குது. ஆனால் அதில் வந்து ஒரு பம்ப் மாற்றினா நல்லா, அல்லது அதுக்கு ஒரு பார்ட்ஸ் இருக்குது, அதையும் மாற்றினா நல்லா அப்படின்னு சொன்னவேல். அதோட வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா சீட் கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு சொன்னவேல். ஆனால் அது எல்லாமே ரிப்பேர் பண்ணியாச்சு. என்ன பொறுத்தமல்ல இந்த கலர், இந்த கார் சூப்பராக இருக்குது. ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா சங்கர் ப்ரோ வந்து இதுக்கு கலர் மாற்றுவோம், கொஞ்சம் ஒஃபிஷியலாக இருக்கட்டும் அப்படின்ட்டு யோசிக்கிறார். இது வந்து கொஞ்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ராவாக இருக்கும், வீடியோக்களில் பார்க்கல நல்லா இருக்கும். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேமிலியாக தெரிகிறதுக்கு இந்த கலர் வந்து கொஞ்சம் ஓரளவு இதாக தான் இருக்கும். அதால தான் மாற்ற சொல்லி நிற்கிறேன். ஸோ இதில் இன்னும் நிறைய வேலைகள் எல்லாம் செய்திருக்கேன், உங்களுக்கு காட்டுறேன். ஏதோ கண்டு கடனால தானே கமெண்ட் பண்ணுவேன். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரேடியேட்டர் கொஞ்சம் ஹீட்டானது தான். ஆனால் பிரச்சனை இல்லை. ஆனாலும் க்ளீன் பண்ணுறதுக்கு கொடுக்க போகிறோம். அதோட வந்து இதில் வந்து அந்த இது சொல்கிற ஏசி பம்ப், பெட்ரோல் பம்ப்னு சொல்கிறது, அதுவும் வந்து அதால தான் அந்த விக்கல் பிரச்சனையெல்லாம் வந்தது. அதையும் மாற்றுறதுக்கு ஆர்டர் பண்ணியிருக்கேன். அதுவும் வந்தால் சரி. வேறு என்ன இதில் மாற்றிருக்கோம்? என்ன வேறு என்ன பிரச்சனை இருக்குல்ல? வேறு ஒன்றும் இல்லை எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இந்த ஏசி பம்ப் வந்து இது இருந்த பழசு, இது வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து குறையாக இருக்கிறன்றதால தான் புதுசு ஆர்டர் பண்ணாங்க. இது வந்து 7500 ரூபா. கிட்டத்தட்ட சேம் அதே மாதிரி இருக்குது. ஆனால் கொஞ்சம் இது கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து மலேசியா, தாய்லாந்து அப்படியான இடங்கள்ல இருந்து கொண்டு வரணும். இதுதான் இந்த பாக்ஸ். இதெல்லாம் பூட்டிட்டு இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இதையும் அதோட இந்த கண்ணாடியும் இப்போ பார்த்தது வைண்டர் பிரச்சனை. வைண்டர் மாற்றணும். இங்கே இருக்கும்போது தெரியல, இல்லாட்டி பழைய பார்ட்ஸ் தான் இங்கே எடுத்து வைக்கணும். பழுதா போச்சு.
சுற்றுது தானே இல்லையா? அதை தூக்குற அளவு சுற்றுது இல்லையா? இல்லை அதோட ஜாயிண்ட் ஆகல போல இருக்கு.
இந்த இது போய்
என்ன அதை எப்படி மாற்றுறது? மாற்றல. இல்லாட்டி அடித்து தான் எடுக்கணும் போல இருக்குது. சரி, இப்போ அது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டார் டிங்கருக்குன்னா. இது வந்து தான் மோட்டார் பம்ப், அதாவது வாட்டர் பம்ப் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ இதில் பாருங்க, இதுதான் வந்து என்ன பம்ப் இது? வாட்டர் பம்ப். இங்கே பாருங்க, உள்ளுக்கு இப்படி கரல் அடிச்சு வந்துருக்குன்னு. இது பழசு தான், அப்படி காரோட வந்து. அதோட சங்கர் ப்ரோண்ட காருக்கு வந்து பிரேக் ஷூ, அதே மாதிரி பிரேக் சிலிண்டர் மாற்றணும்னு சொல்லியிருக்கணும். அதுக்கு இப்போ அனுராதபுரம் போகணும். இப்போ சங்கர் ப்ரோண்ட பார்ட்ஸில் வந்து பிரேக் ஷூ மட்டும் இருந்தால் பிரேக் சிலிண்டர் இல்லை. இதில் 2-3 இதுகள் இருக்குது, அங்கே போய் கேட்கணும், பார்ப்போம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாண்டா ஸ்ரீதேவி என்று சொல்கிறது, நாங்கள் தீப்தி வருவோம். அங்கே இல்லாட்டிக்கு இங்கேயே வந்தீங்களா கட்டாயம் பார்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். இது 2 பிரேக் சிலிண்டர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 8080 ரூபா, 4040 ரூபா அப்படி ரெண்டு போட்டு தந்தது. டிஸ்கவுண்ட் வந்து சொன்னவையில் என்ன டிஸ்கவுண்ட் தெரியல. ஆனால் எனக்கு வேணால் 4500 ரூபாய்க்கு வேண்டினான். உண்மையிலுமே அனுராதபுரத்தை பொறுத்த மட்டும் நிறைய பார்ட்ஸ்கள் இங்கே எடுக்கலாம். இப்போ இதுலேருந்து திருப்பி கொண்டு இதை கராச்சில் கொடுக்கணும். கொண்டு வந்து கொடுத்தாச்சு. அதே மாதிரி கார் எல்லாமே ரெடி பண்ணி கொண்டிருக்கணும். சரி, இப்போ என்னோட மஞ்சள் காரம் ஸ்டார்ட் ஆகிட்டு. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் காரை நாங்கள் ஓடி பார்க்க போகிறோம். நான் ஃபஸ்ட் டைம் ஓடி பார்க்க போகிறோம். அன்றைக்கு வந்து இதில் வச்சு ஓடினாங்க. ரெண்டு பார்த்தீங்கன்னா கேன் வச்சு ஓடினாங்க. 15 கிட்ட வேலை செய்து இன்றைக்கு டேங்கெல்லாம் பூட்டி நெருப்பாக இருக்குது. ட்ரை பண்ணுவோம் இன்றைக்கு எவ்வளோ ஓடுதுன்னு. ஓகே, இப்போ வலிக்கிட்டோம். அப்பா இந்த இது கிளச் பெடல் எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருந்தது. இதுக்கு எல்லாம் இப்போ ஓகே ஆச்சு. இதுலேருந்து நான் ஓடி பார்க்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளோ ஓடுது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாடா இதுக்கு வந்து பிரேக் என்ன மாதிரி இருக்குது அப்படின்றத நான் ஓடி பார்க்க போகிறேன். நல்லா இருக்கு உண்மையில ஓட பயங்கர சாஃப்ட்னஸ். எங்களோட காரை விட இது பயங்கர சாஃப்டாக இருக்குது இந்த Lancer Box. அதே மாதிரி இந்த வயர்லாம் தொங்குது, ஏன்டா அப்படியே விட்டுருக்கீங்கன்னு நினைக்காதுங்க. இது எல்லாத்தையுமே செய்ய தான் போகிறோம். டிங்கரிங் பாஸ் செய்வார். அப்பா ஓட ஓட சாஃப்ட்டு தான் வாகனம். அதுவும் ஏசியை போட்டுட்டு போக சும்மா குளு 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 குளுன்னு இருக்கு. பிரேக் வந்து பார்த்தீங்கன்னாண்டா ஓகே நீட்டாக தான் இருக்குது. ஆனால் இதுக்கு ஒரு பூஸ்டர் ஒன்று வச்சாலும் நல்லா போல தான் எனக்கு தோணுது. சரி, இப்போ கொஞ்சம் தூரம் ஸ்பீடாக ஓடிட்டு இதுக்கு வந்து ஒரு செக்கப், ஏன்டா ஒரு பக்கம் இழுக்குதா இல்லை நேராக ஓடுதான்றது தான் பார்க்க போகிறேன். இடது பக்கம் கொண்டு போகிற மாதிரியும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு சொல்லுவோமே என்ன பேர், வீல் அலைன்மெண்ட்டும் பார்த்தா நல்லா வந்து யோசிக்கிறேன். இது 4WDO ஒன்று சொல்லிவிடேன். 4 கியர் வாகனம் இடது பக்கம் கொண்டு போகுது. பெட்ரோல் அடிக்க போகிறோம் 5000 ரூபாய்க்கு இந்த காருக்கு. இல்லை பாருங்களேன், இந்த காருன்ற லுக் ஜரா லுக் தான். எனக்கே ஒரு ஆசை வருது எப்படி யார் கார் ஒன்று எடுக்கணும். கிட்டத்தட்ட இப்போ பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா 299 ரூபா இலங்கையில் கொஞ்சம் மாற்றம் அடைஞ்சிருக்கு. அதே ஒரு நல்ல விஷயம். கிட்ட ஸ்டிக்கர் விலையும் இது கொஞ்சம் கிடக்கு. இப்போ இதுலேருந்து வெளிக்கிட்டால் பெட்ரோல் மீட்டர் வந்து உடைஞ்சும் இருக்குது. அதே மாதிரி என்னென்னு பார்த்தீங்கன்னா வேலை செய்யவும் இல்லை. அதுக்கு ஒரு இது வேண்டும் போல இருக்குது. என்ன மிதது என்று சொல்கிறது. அதோட ஏசியும் மீறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஓட ஓட தான் தெரியுது. கொஞ்சம் தூரம் ஓடி பார்ப்போம். அதே மாதிரி கிட்ட ஓடுறதை வச்சு முடிவு பண்ணிடலாம். அது ஒரு லாங் ட்ரிப்பும் போய் பார்த்தா தான் தெரியும். சரி, இப்போ என்ன சம்பவம்னு பார்த்தீங்கன்னா டொப் ஓடி பார்க்க போகிறோம். இல்லைன்னா 100 சிம்பிளாக போய் கொண்டிருக்கு. ஐயோ, போலீஸ் தான் போல இருக்குது.
போலீஸாக்கள் எங்கே ஸ்பீட் மிஷினாக பிடிச்சவே தெரியல. ஏற்கனவே அரம்புற மக்கள் நிறைய இடத்துல இப்போ எல்லாம் போலீஸாக்கள் நிற்கிறோம், ஓடவே இல்லாமல் இருக்குது. ஆனால் பஸ்காரர்கள் மட்டும் எப்படி பிடிபடாமல் ஓடுறாங்களோ எனக்கு கண்டா தெரியல. ரைட், மறியல் தான் மஞ்சள். டாக்குமெண்ட்ஸ் எங்கே இருக்குன்னு தெரியல என்ன ப்ரோ?
නෑ அது
ஆ ஓகே. ஆ
ඒක ඔරිජිනල් පාටද තිබුණ පාටද?
ஓ
කහ පාට. පොත තියෙනවද පොත?
பொத்தனே பொத்த யாரு கராஜி
පොත තියෙන නැත්තම් ලියන්න ඕනේ. කෝපියක් හරි අරන් යන්න.
ஹரி ஹரி வர சொல்லியிருக்காங்க. பொறுங்க பார்த்துட்டு வர என்ன சம்பவமோ தெரிய. என்ன காட் எடுத்தா சரி ஒரிஜினல். ஒஸ்தி படத்தில் வர சிம்பு மாதிரி லேஞ்சி வச்சிருக்கீங்க. ஒஸ்தி படம் தமிழ் படம் ஹீரோ அப்படி தான் வச்சுட்டு தெரியாது லேஞ்சி.
හීරෝ. நல்ல හීරෝ. எத்தனை?
இவருக்கு என்ன ஒரு 36 நெலுக்குளம் மன்னார்
மன்னார் நெலுக்குல.
கல்யாண கட்டம் இல்லை.
கல்யாணம் இல்லை.
நான் புரசங்குளம் போலீஸ் 3 வருஷம் வேலை செய்யுது.
வேலை
ஏ எங்க இருந்து இந்த தக்கி?
இது கொழும்பு.
கொழம்பு எவ்வளோ?
கொழும்புல இது உண்மையா ஏசியெல்லாம் வேலை செய்யும்.
உண்மையா? ஏசி எல்லாம் இருக்கு. அப்படியா? இல்லை சார்.
ඔක ඉස්සෙල්ලා අණ්ඩා ප්‍රසිද්ධ.
ஏ
ඒ වගේ ගොඩාක් කාර් තියෙනවා අර සිංහල කට්ටිය.
අණ්ඩා ප්‍රසිද්ධ.
ஏ අර බයිසිකලේ බලන්න.
ம் 4 நாள். Okay thank you.
Original card கொண்டு வாங்க.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆக்கள்கிட்ட போனாங்க. முதல் கலர் பிரச்சனை, நான் ஒரிஜினல் கலர் தானேன்ட்டு. பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து தேர்ட் பார்ட்டி ஃபோட்டோ காப்பி இருக்குது, ஆஃபீஸ் காப்பி என்று சொல்கிறது. அதில் கார்டு எடுத்துகிட்டு வந்து எடுக்கட்டா வந்துட்டு 5 நாள் தவணை வந்து எழுதியிருக்கணும். இப்போ இதில் பாருங்க, ரேடியேட்டர் மீட்டர் வந்து அப்படியே இறங்கி போயிட்டு ஏசியை நிப்பாட்டிட்டு ஃபுல்லாக ஓடுறோம். ஆனால் இப்படியெல்லாம் இறங்கக்கூடாது, ஒரு போய் சரி, இப்போ ஓடி பார்த்த நாங்கள் நேராக கையை விட்டு பார்க்க நேராக தான் இருக்குது. ஆனால் பிரேக் அடிக்க மட்டும் தான் ஒரு பக்கம் இழுக்குது. சரி, அது ஒரு பிரேக் பிரச்சனையாக தான் இருக்கு பண்ணிட்டு கொண்டாந்துட்டோம். பாப்போம் என்ன சொல்லி நம்ம அப்படின்ட்டு. ஆனால் மற்றும்படி ஓடுறதுக்கு செம ஸ்மூத்தாக இருக்குது. கொண்டே காட்டினாங்க மெக்கானிக்கான சொன்னவர், இழுக்கிறதால கொஞ்சம் எலைமெண்ட் இருக்கா போட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு. அதால் எலைமெண்ட் போட்டு பார்க்குறதுக்கு கொண்டு வந்துட்டோம். செட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அதோட பிரேக் லைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான் வேலை செய்து போல இருக்குது. இது எல்லாத்தையுமே கொண்டு போய் நாங்கள் இது செய்த பிறகு அப்படியே மெக்கானிக் கடையில் காட்ட வேணும். மெக்கானிக் கடையிலன்னு சொல்லுங்கள், வர்றேன் பாருங்க, வயரிங் கடையில். இப்போ திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா காருக்கு 4 பக்கம் சில்லையும் கலட்டியாச்சு. என்னதுக்காண்டு பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு டெஸ்ட் ரைடு ஒன்று போனாங்க. அதுக்கு சொக்கச்சோ ரெண்டு காணாது. அப்போ ஒரேடியாக நாளையும் செய்து விட்டுருவோம் அப்படின்ட்டு கலட்டி இப்போ ஜெய்ப்ரோ அனுப்பியாச்சு. சொக்கச்சோ செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 36,000 ரூபா பில் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதுவும் நாளைக்கு தான் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். நிறைய வேலை ஸ்ப்ரிங் எல்லாம் மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதோட வந்து பார்த்தீங்களா இதில் வந்து சீட்டை கலட்டி ஃபுல்லாகவே அடிக்க போகிறோம் இந்த காருக்கு.
மற்றது கொஞ்சம் அந்த டிங்கரிங் வேலையிலெல்லாம் இருக்குது, அதில் எல்லாமே இன்னைக்கு செய்து முடிக்கிற பிளான். பாப்போம் ஃபுல்லாக முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் எல்லாம் பாருங்கள், சொக்கஜோர் ஃபுல்லாகவே கலட்டியாச்சு. நல்லா செய்கிறது ஏன்னா தழும்பல் மாதிரி ஒன்று இருந்தது, அதனால் செய்து விடுவோம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியாச்சு. இதில் உங்களுக்கு பார்க்க தெரியும் நினைக்கிறேன், ஆவி போகிறது அப்படியே தெரியுது, அவ்வளோ வெயில். படியல் சீட்டை கலட்டுறாங்க. அதோட வந்து பார்த்திங்கன்னா நேற்று இரவு வரைக்குள்ள வந்து இதில் வந்து நம்பர் பிளேட் லைட்டை வந்து இதில் இல்லை வரைக்கல, அதனால் அதுக்கு தடக்குள்ள எழுதிட்டோம். அந்த ஒரு விஷயத்தை இப்போ போட்டோன்னா அதை ஆர்டர் பண்ணியிருக்கேன், 5000 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதே மாதிரி இதில் வந்து பெட்ரோல் மீட்டர் காட்டுது, ஆனால் பிள்ளையாக காட்டுது. அதால் ஒரு சோட்டரை மாற்றி விட்டாலும் நல்ல மண்டு யோசிச்சார். பாவம் என்ன செய்கிறோம் அப்படின்ட்டு தெரியல. அதோட எந்த காருக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே செய்துட்டோம். ஆனால் வயரிங் வேலை கொஞ்சம் கிடக்கு. வயரிங் சோட்டால் வந்து அடிக்கடி டெல்கோவில் வந்து எரியுது. அது ஒரு பிரச்சனையை காட்டணும் அப்படின்ட்டு சரி வீட்டை வந்து விட்டு ஒரு நாளாவது வீட்டை இருக்கட்டும். ஏன்னா அடுத்த நாளில் முக்கால்வாசி நாள் கராஜ்லாம் நின்றுருக்கு, அதனால தான். அதோட வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஓடைக்குள்ள நாங்கள் அந்த இதில் இனி வரப்போகிற நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க, ப்ளே ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க. அந்த ப்ளே வந்து செட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டோம். வேண்டாம் ஃபுல்லாகவே முடிஞ்சுதான். அதுக்கு ஒரு வேறு பார்ட்ஸ் ஒன்று எடுத்து வச்சா அந்த ஸ்டேரிங் பார்ட்ஸ் ஒன்று இருக்காமல் அதை வச்சா நல்ல அப்படின்னு சொல்லிடணும். அதுவும் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். சரி, இப்போ இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி இப்போ தான் இது வந்தது. பட்டா இதெல்லாம் சீட்டெல்லாம் ஏற்றி இல்லை பின்ன பாருங்க யூரியா பேக் வச்சு அடிச்சிருக்காங்க. பொய் வேலைகள் சிலதுகளெல்லாம் நடக்குது. இதெல்லாம் கலட்டி பார்க்கல வாகனம் அடிக்கல. இதில் வந்து மொரிஸ் மைனர் ஒன்று நிற்குது. இப்போ இந்த கண்ணாடி அளவுக்கு முன்னுக்கு தண்ணி வந்தது ஸ்டேரிங் கீழே கிளச் அடியில் கீழே அந்த ஒட்டினது வந்து சும்மா தேவை அவசரமாக ஒட்டிட்டு அனுப்பின மாதிரி. அதால தான் இந்த அந்த அந்த துண்டால லீக் ஆகிருக்கு. இப்போ அதுக்கு கம் வைக்கணும் திருப்பி. ஓகே, ஃபுல்லாக கலட்டியாச்சு. இல்லை பின்னேறமே அடிச்செடுக்க கேட்கணும். சரி, ஓகே, இப்போ கொண்டாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் மகேந்திர கடை இருக்குது. அதில் கூடுதலான ஆட்கள் அடிப்பினம். ஆனாலும் எனக்கு வந்து இந்த கடையோட பேர் இல்லையா, இது சூச பிள்ளையார் குளம். அதாவது இந்த சந்தி எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு முன்னுக்கே இருக்கிற இந்த கடையெல்லாம் கூடுதலாக ஒரு முஸ்லீம் அண்ணாவரால் தான் நீட்டாக அடிப்பார். இதிலே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கருப்பு கலர் தான் அடித்தா நல்லா இருக்கும் போல இருக்குது. வேறு எப்படி இருக்குன்னு. சரி, இப்போ ஃபுல்லாக காய்ச்சாச்சு. அவங்களோட அப்பாவோட ஃபோன்லாம் காய்ச்சா நான் அவர் இல்லைன்றோன்னே இது கிட்டத்தட்ட அடிக்கிறதுக்கே 28,000 ரூபா வேணுமாம். இது ஃபுல்லாக வடிவா செட்டாக அடித்து தரத்துக்கு எப்படி நாலண்டைக்கு தான் தெரியணும் அப்படின்னு சொல்லினோம். ஓகே இருக்குமென்ட்டு நம்புறேன். இப்படி சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கும் கார்களில். வேறு கண்ணாடிக்கு நடு மத்தியான வெயிலையும் அண்ணா எவ்வளோ வேலை செய்கிறார் ஆட் பண்ணி போடு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து இந்த சைட் கண்ணாடியெல்லாம் பூட்டியாச்சு. இப்போ அதோட வந்து பார்த்தீங்கன்னா சீட்டெல்லாம் கொண்டு வந்து அடிச்சிட்டோம். பாருங்க எப்படி இருக்கட்டு. இவ்வளவு ஒரு லக்ஸரியான சீட் தான். ஆனாலும் வந்து ஒரு பிள்ளை ஒன்று செய்கிறேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி கலரை யோசிச்சுனா கருப்பு எல்லாமே செட் ஆகணும். ஆனால் இன்டீரியர் வந்து ப்ரௌன் அப்படின்றத மறந்துட்டேன். ஆனாலும் இன்டீரியர் மாத்திர ஒரு பிளானில் இருக்கிறார் சங்கர் ப்ரோ. சங்கர் ப்ரோக்கு அனுப்பினா அவரும் ஒன்றும் சொல்லலை. ஓகே, நம்புறேன். ஓகே இருக்குது. என்ன பொறுத்தமல்ல இதில் பார்க்கல உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதோட சொக்கஜோர் வந்து இன்றைக்கு வரையில கொடுத்து விட்றேன் ஒரு பே காட்டு கொண்டிருக்கிறோம். பாப்போம் எப்போ கொடுத்து விடணும் அப்படின்ட்டு. இந்த கார் சொன்னால் தானே மொரிஸ் மைனர், இது கிட்டத்தட்ட 2004ஆம் ஆண்டு கடைசியாக ஓட விட்டதாம். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு கண்டிஷனுக்கு வந்துட்டு உக்கி உக்கி இதில் பாருங்கள் 2004ஆம் ஆண்டு கடைசியாக அடுத்த டேக்ஸ் இருக்குது. இது ஒரு டாக்டர் ஒரு ஆள் தான் வச்சுருந்தவர். உண்மையிலுமே பழைய கார்கள், அதுவும் லண்டன் கார்கள் இரும்புகள் எல்லாம் சொல்லவே தேவையில்லை, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். இது வந்து இப்போ பார்ட்ஸுக்காக எடுத்திருக்கணும். பாருங்களேன், உண்மையிலுமே ஒரு ஜாதி லுக். இதே மாதிரி அந்த இதே ஷேப்பில் இன்னும் ஒன்று இருக்கும், அதுவும் எனக்கு பிடிக்கும். அதோட இப்போ இந்த காரின் உள் பக்கத்தை காட்டுறேன் பாருங்க, ஃபுல்லாகவே இத்திட்டு உள்ளுக்கெல்லாம் பாருங்க எப்படி இருக்குது அந்த காலத்தில் இருந்த கார்கள். சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேற்று இரவு கிட்டத்தட்ட 7 மணிக்கு தான் வந்து எங்களுக்கு சொக்கச்சவர் வந்தது. உண்மையிலுமே எதிர்பார்க்கல. இப்போ அது எல்லாத்தையுமே பூட்ட எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு 1000 போல் இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய அலுவல்கள் கிடக்கு. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்களாண்டா ஒரு மாதிரி கார் வந்து கட்டர் போலீஸ் போட கொடுத்து எடுத்தாச்சு. உண்மையிலுமே காரை பார்க்க சந்தோஷமாக இருக்குது. அதுவும் வந்து இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது, ஒரு சில வேலைகள் இருக்குது, என்னாலும் செய்யலாம் போயிட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா சங்கர ப்ரோ வந்து அவர்கிட்ட ஒய்ஃபுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ண வேண்டுமென்றதால இன்றைக்கு காரை கேட்டவர். அதால் நானும் கட்டாயப்படுத்தி இந்த காரை செய்துட்டு ஓரளவுக்கு எடுத்துட்டோம். இதில் நான் காட்டுறேன் பாருங்கள், உண்மையிலுமே இப்போ பார்க்க வேறு லெவல் லுக்கில் இருக்குது கார். பாருங்கள் எப்படி இருக்குண்டு, அப்படியே ஜொலி ஜொலிப்பாக இருக்குது. முதல் இருந்தது ஓரளவு அந்த டாக் ஆக டாக் மாதிரி இருந்தது. இப்போ அந்த போலிஷ் பண்ணோன்னே சூப்பராக இருக்குங்க. இவ்வளோ நீட்டாக உள்ளுக்கெல்லாம் இதெல்லாம் போட்டு வச்சிருக்கணும். இப்படி அப்பா உள்ளே வரவே வாசனையாக இருக்குது, நல்லா இருக்குது உண்மையிலுமே. இப்போ இதில் பாருங்கள், இவ்வளோ நாள் செய்த வேலைக்கான பில் வந்து தந்திருக்கணும். கிட்டத்தட்ட 79,300 ரூபா. பொடி வாஷ் போட்டதோட அதே மாதிரி டிங்கரிங் வேலை, டேங்க் வேலை எல்லாம் செய்ததோட எல்லாமே நீட்டாக எழுதி தந்திருக்கணும். கிட்டத்தட்ட அதில் நாங்கள் அட்வான்ஸாக 20,000 கொடுத்துருக்குறோம். மிச்சம் வந்து பார்த்திங்கன்னா 59,300 காசு நாங்கள் கொடுக்கணும். ஆனால் திருப்பி திருப்பி யோசிக்கிற விஷயம், இந்த சீட் கவரை வேறு ஒரு கலரில் அடிச்சிருக்கணும். ஆனால் அந்த கலரில் எடுக்கிறது தான் கஷ்டம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் உள்ளுக்குள்ள இந்த மரூன் டார்க் மரூன் இன்டீரியரில் இருந்தாலும் பிளாக் கலரும் இருக்குது. ஸோ அதால் மச்சாகும் அப்படின்ட்டு யோசிச்சிருக்கிறேன். உங்களுக்கு என்ன மாதிரி இருந்து அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதோட வந்து இந்த காரில் ஒரு சில பார்ட்ஸ்கள் எல்லாம் போட்டிருக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வைசர் இருக்குது தானே, இந்த வைசர் செட் ஃபுல்லாகவே இந்த வலிக்கிறது வந்து பழசு வந்து குறைவாக இருந்தது அன்றைக்கு ஓடைக்குள்ள. அதால் வந்து இது ஃபுல் செட்டே மாற்றிருக்கிறோம். அது வந்து 3800 ரூபா சுச்சம் வந்தது. இதுவும் மாற்றினாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்பர் பிளேட் லைட் இதுக்கு தான் எழுதினவேல். அதோட வந்து ஃப்ளோட்டரும் மாற்றினது புதுசாக. அது வந்து கலர் இல்லை, இல்லை காட்டுவோம் வந்து பார்த்தேன் உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்கள், பெட்ரோல் மீட்டரும் வந்து சரியாக வேலை செய்யுது. எது எப்படியா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து திருப்பி இந்த காரை கொண்டு நாங்கள் மதவாச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் பிளேட் லைட் இல்லாமல் நாங்கள் வரைக்கல காராச் மெக்கானிக் படி எழுதினவேல் லைசன்ஸுக்கு. இப்போ அதை கொண்டு இந்த காரை காட்டி அதுவும் வந்து ஓஎஸ்சி பார்த்தா தான் அந்த காருக்கான லைசன்ஸே தருவினம். அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. இன்றைக்கு வந்து கார் கொண்டு போகிறோம் யாழ்ப்பாணம். அதால் இன்றைக்கு அதுக்கு முதல் காட்டிட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு தான் யோசிச்சிருக்கேன். இப்போ அவரை வர சொல்லியிருக்கேன், அவரோட தான் நாங்கள் இப்போ போகணும். இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு முன்னுக்கு பெட்ரோல் அடிச்சு நாங்கள் 10,000 ரூபாய்க்கு இவ்வளோ வேலை சென்று ஃபுல்லாக ஏசி போட்டு தான் ஓட போகிறேன். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போனாங்க. உள்ளே போனோன்னே ஒரு சம்பவம் உண்டு. ரெண்டு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து கிட்டத்தட்ட நாங்கள் இல்லையென்று தான் எழுதினவை, ஒப்பி வச்சிருந்தா இல்லையென்று தான் எழுதியிருக்கணும். அதே மாதிரி பின்னால் நம்பர் பிளேட் லைட்டும் வந்து இல்லைன்னு எழுதியிருக்கணும். இது ரெண்டுக்கும் வந்து 5 நாளைக்கு முதலே காட்டணுமாம். நாங்கள் நினைச்சோம் 14 நாளுன்னா, ஆனால் எனக்கு எழுதிக்கலாம் 5 நாளுன்னு மென்ஷன் பண்ணி எழுதியிருந்தேன். இதில் வந்து அப்படி எதுவுமே மென்ஷன் பண்ணலை. அப்போ நான் சொன்னேன் மேலே மென்ஷன் பண்ணி தந்திருக்கலாம் தானே, எழுதியிருக்கலாம் தானே, அப்படியா அப்படியாண்டு இல்லையாண்டு சொல்லிட்டு அப்படியா அப்படியாண்டு சரி என்னட்டு என்ன செய்யறான்னு கேட்டோம். கடைசியில் உதவுக்காரன புழு வந்து அப்படின்னாங்க. அப்புறம் தெரியும் தானே நாங்கள் செய்ய வேண்டிய சம்பவங்களை செய்துட்டு போஸ்ட் ஆஃபீஸில் எல்லாம் போய் காசெல்லாம் கட்டையில் அப்படியே லைசன்ஸை தந்துட்டோம். கட்டாயம் நீங்கள் இப்படி பிரேக் லைட் இல்லாமல் லைசன்ஸ் இல்லாமல் இன்சூரன்ஸ் டேக்ஸ் இல்லாமல் இப்படி பண்ணுறீங்களாண்டா 5 நாளைக்கு முதலே காட்டுங்க. அதான் இலங்கைன்ற ரூல்ஸ் இப்போதைக்கு. ஆனால் அந்த 14 நாள் எதுக்காகன்றதான் எனக்கு கரெக்டாக விளங்கல. இப்போ இதில் இருந்து பார்த்தீங்கன்னா நான் வெளிக்கிடணும், யாழ்ப்பாணம் கொண்டு போகணும். இதுக்கு பிறகு என்னென்ன பிரச்சனை வருதோ தெரியல, பார்ப்போம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வந்துட்டேன். ஒரு மாதிரி இல்லை, நல்லாவே கொண்டு வந்து நல்லா ஸ்மூத்தாக இருந்தது, சூப்பராக இருந்தது ஓடவே. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பண்ண ரோட்டு கொண்டு வந்துருக்கோம். சங்கர் ப்ரோ வாரன்னு சொல்லியிருக்கிறார். அதோட வந்து எங்களோட கஜம் ப்ரோ அடிக்கிறார். ஹாய், எப்படி இருக்குது யாழ்ப்பாணம்?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கு யாழ்ப்பாணம்.
தூரடம் எங்கேயும் போயிலையா?
ஒரு இடம் வந்து எங்க உடையார்கட்டுக்கு தான் கடைசியாக போனது. உங்களை தான் மிஸ் பண்ணியிருந்தாங்க.
அது சரி, பக்கத்தில் இருந்தது எனக்கு சொல்லவே இல்லையே.
எங்கேயாவது போ. எங்க நாங்கள் திடீரென்று சடனாக போட்டோம்.
உடையார் கட்டு. ஆ
என்னோட ஃப்ரெண்ட் படி ஒருத்தன் வந்துருந்து, ஜெரின்ற ஃப்ரெண்ட்.
ஆ
அப்போ அவங்க புதுக்குடியிருப்பு போகிறேன்னாங்க. சரி ஒருக்கா போயிட்டு வரோம் பண்ணிட்டு போயிட்டு வந்து நாங்கள் இன்னொரு நாள் எங்கேயாவது போவோம்.
ம்
ஒரு கிலோமீட்டர் ட்ரிப் எங்கேயாவது போவோம்.
ட்ரிப் அடிப்போம், ட்ரிப் அடிப்போம். இதில் வந்து பாருங்கள் சங்கர் ப்ரோன்ற கார். இதில் ஓடைக்கில் ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்ன, அந்த ஸ்டேரிங் ப்ளே மட்டும்தான். அதே மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுட்டோம்டா சரி. இப்போ சங்கர் ப்ரோ வாரத்துக்கு முன்னுக்கு கஜம் ப்ரோ வந்து ஒரு ரைடு ஒன்று போயிட்டு வர வந்துட்டு பிளான் பண்ணியிருக்கார். சரி, நாங்களும் வெளிக்கிட்டு போவோம், பார்ப்போம் அவர்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸும் எப்படி இருக்குது. அப்படியே கொஞ்சம் மண்டதீவு பக்கம், மண்டதீவில் எங்களை அராலி பக்கம், அராலியா மண்டதீவு பக்கம் போகிறோம்.
மண்டது மண்டது
அதோட வந்து இன்னொரு பிரச்சனை, ஏசி வந்து அந்த இது காணாது, கம்ப்ரஸரில் இருக்கிற கேஸ் காணாது.
கேஸ் காண
அந்த கேஸு நிரப்பின வேண்டாம். சரி, ம் ஸ்டேரிங் நான் சொன்ன மாதிரியே அந்த ஸ்டேரிங்.
சின்ன ஒரு பிளே இருக்கு. அது கொஞ்சம் நேரம் ஓட பழகிடும். அது இங்கே இவ்வளோ கேப் இருக்கு காட்டுங்க.
ம் ஆ
இங்கே இவ்வளோ கேப்புக்கு திரும்புது இல்லை.
ம் அது மேக்ஸிமம் அவங்க இதாகிட்டாங்க, செட் பண்ணி செட் பண்ணி எடுத்துட்டாங்க. இல்லாட்டிக்கு கிருவாண்ணா வந்து செட் பண்ணி எடுத்துருப்பார். அப்படி இப்போ என்றைக்குமே ஒரு சின்ன பிள்ளை இருந்தால் அப்புறம் செட் பண்ணி எடுத்தோன்னா ஓகே ஆகிட்டு. ஸ்கூல் டியூஷன் போகிறேன்ட்டு நிறைய பிள்ளைகள் வந்து இந்த மண்டதீவில் இருக்குது. கயம்பரோ, இதுகளை நீங்கள் தடுத்து நிறுத்த மாட்டீங்களா?
ஓம் நாங்கள் தடுத்து நிறுத்தினா எங்களுக்கு ஆப்படிச்சு விட்டுருவோம்.
ஆப் அடிச்சிருவாங்க. அது அவங்களுடைய ஃப்ரீடம். நிறைய பேரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆனால் நல்லா இருக்குண்ணா கார்.
ம்
இப்படி இந்த காரை கொண்டு வரைக்க அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம்.
சங்கர் ப்ரோண்ட வீடியோவில் பார்த்துருப்பீங்க.
சரியா கஷ்டப்பட்டு கொண்டு வந்தாங்க. மற்றது இந்த கண்ணாடியும் இதில் இருக்கிறதா நல்லதா படுது.
ம்
ஏன்னா நாங்கள் விரும்பினபடி அட்ஜஸ்ட் பண்ணலாம். அங்கேண்டா
பக்கத்தில் ரியலாக தெரியுது இந்த கண்ணாடி.
அது மற்றது முதல் இதுக்கு உண்மையிலேயே ஒரிஜினலாக அங்கே தான் வரும் கண்ணாடி.
ஆ அதோட இந்த ஸ்டேரிங் பிளேயால் இந்த பிரேக் அடிக்க ஒரு சைட் கொண்டு போகும், தொடர்ந்து ப்ரெஸ் பண்ணிக்க.
அது வந்து ஆ
இப்போ நார்மலாக நீங்கள் வச்சுட்டா வந்துட்டா நேராகவே போகும் கார்.
ம் ம்
நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணால் இடது பக்கம் இழுக்கும். ஏன்னா அந்த பிளேக்கு ஏற்ற மாதிரி எனக்கு பிடிக்க மாட்டேன் தானே ப்ரோ ஸ்டேரிங்கு, அந்த ஒரு பிரச்சனை.
ஓ எங்களோட செட்டில் மொத்தம் 3 கார் வந்துட்டு. ஜெய் ப்ரோ, அலசின் அண்ணான்றேன், ஜெய் ப்ரோ, ஜெசி அண்ணா, அடுத்தது சங்கர்.
சங்கர், அரவிந்த் ப்ரோ.
சங்கருக்கு ஃபேமிலி வெஹிக்கிள், அரவிந்த் ப்ரோ. அந்த மிஸ் ஆகுற அந்த இதுவும் இல்லை.
ஆ ம்
மிஸ் ஆகுறதால நாங்கள் பார்த்து நாங்கள் என்ன ஃபியூவல் டேங்கில் கரலேறி தான் அந்த பழைய வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு.
ம் அதுக்கு ஏசி பம்ப் மாற்றிட்டாங்க.
ஓ மற்றது இந்த ஸ்மூத்தாக இருக்குது, பயங்கர ஸ்மூத்தாக இருக்குது.
ம் ம்
இன்ஜின் சத்தமுமே இல்லை, சூப்பராக இருக்குது வாகனம்.
அது டப்பட் செட் பண்ணுறேன்னு சொல்கிற ப்ரோ.
ஆஹா
அந்த அது என்னென்ன செய்கிறாங்கன்னு தெரியல. கிருபாண்டா வடிவா செய்வார், செட் பண்ணி எடுக்கிறது சரியான ரிதத்தில் இன்ஜினில் அடிக்கணும்.
ஆ ரைட், Okay okay okay. எனக்கு 4 இது இருக்கு மேனே, 4 5 இருக்கு.
ஆ சி அது வந்து ஃபிஸ்டன், இது டப்பட்டன்ட்டு மேலே இன்ஜின் அந்த ஆயில் கேஸ் கலட்டினோடனே வாரது.
ஓகே ஓகே.
அதை சரியாக செட் பண்ணுவோம் நேருக்கு வச்சு ஏதோ ஒன்று இன்ஜின் ஏதோ என்னன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்கா கொண்டு பண்ணுவோம்.
சிம்பிளாக போகுது அண்ணா, ஆனால் சிம்பிளாக போகுது.
4000 போட்டுட்டு 80 ஓடி கொண்டு சுமூத்தாக வந்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி மண்டதீவிலே நிப்பாட்டிட்டோம். சங்கர்புரம் இங்கே வாரேன்னு சொன்னவர். ரெண்டு அஞ்சால தான் ஓடி பார்க்குறேன், கொஞ்சம் ஈஸி அந்த ஒரு காரணத்துக்காக. வேறுங்களா பின்பக்கத்தால் பார்க்க அப்படியே புது கார் மாதிரியே இருக்குது. சங்கர் ப்ரோட கார் எடுக்க சங்கர் ப்ரோ தான் வரணும். சரி, இப்போ நாங்கள் வந்தாச்சு. சங்கர் ப்ரோ கார் பார்த்துட்டா டெஸ்ட் ரைடு.
அதான் நல்லா இருக்குண்ணே, நல்லா கொண்டு வந்துருக்கீங்க. நாங்கள் விட்டது எப்படியோ வந்தது நல்லா இருக்குண்ணே.
ம்
ஞாபகம் இருக்கா ஹைவேல ஏத்தின ஒரு இதுல நான் மனசை விட்டுட்டேன்.
ஆ எனக்கு என்னடா அது முதல் நாளே சோகம் மட்டுமே கிடக்கு உனக்கு இல்லாம.
ஹைவேல ஏத்தின
இப்போ என்னத்தை பற்றி காய்ச்சி ஓட்டுருக்கோண்டா கார் கொண்டு வந்து அந்த வரலாறு சங்கர் ப்ரோட வீடியோவில் பார்க்கலாம் நீங்கள் எப்படி கொண்டு வந்து அப்படின்ட்டு.
ஹைவேல ஸ்டக் ஆன கேட்டுறா.
சரி, அப்படியே காய்ச்சிட்டு சங்கர் ப்ரோ ஓடி பார்ப்போம்.
அப்ப அவையில எங்களுக்கு என்ன பண்றது?
ஓ ஓடி வா.
அப்ப எங்களுக்கு என்ன மாதிரி ஏறிட்டேன்டா.
ஆ
அச்சிலேட்டரை கொடுத்து மெதுவாக அடிச்சுக்கண்டா. சரி,
டேய் வவுனியால கூடிய எலெக்ஷனோட நம்பி நான் கொஞ்சம் பயமா தான் கிடக்கு உன்னோட.
நோ சும்மா அடிச்சா வரும்.
அக்சலேட்டரை கொடு, விடுங்க விடுங்க,
அச்சிலேட்டர் கொடுக்கணும். அச்சிலேட்டர் இது
ஓ கொடுத்துட்டேன்.
திருப்பிட்டு அதை அமர்த்திட்டு விடுங்க.
கொடுத்து அடிக்கணும் ப்ரோ. அடிக்க
எத்தனை பேர் ஏத்தினம்?
5 தெரியும்.
ஏத்தினமே ஒரு
ஓ வா
ப்ரோ கிளச்ச வந்துங்க, கிளச்ச வந்துங்க ப்ரோ, கிளச்ச வந்துங்க. முதலா கியர் போட்டுட்டு கிளச்ச அமுக்கட்டு விடக்கூடாது.
பனங்கிழங்கு ரெண்டே பனங்கிழங்கு மாதிரி அடுக்க போறாங்க வாட்டில் வேற 5.
மூண்டா கியர் போட்டுட்டீங்க நீங்க. ஐயோ கய ப்ரோ.
ரைட்.
சரி விடுங்க, நான் போடுறேன்.
ஓகே இல்லை ஓகே ஆ
முதலா
ஐயோ
ஓகே சரி
ரைட், ஓகே ஓகே.
முன்னுக்கு வர பசையா கிடக்கு.
மெதுவாக விடணும், பிள்ளை மாதிரி போட்டு போடும். ஐயோ
அல்ல வளைய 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 தேவா வளைய.
ப்ரோ விடுங்க.
வெட்டி போடுவான் சங்கர், வெட்டி போடுவான்.
எப்படி
ப்ரோ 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 ஐயோ ராமா புள்ள மாதிரி ஓடிடுவேன் ப்ரோ, புள்ள மாதிரி ஓடிடுவேன். இல்லை மூண்டா கியரில் விடுறீங்க ப்ரோ, அதான் போகுது இல்லை.
நீங்க கிளச்சை விட்டா மாத்துங்க, கிளச்சை விட்டா மாத்துங்க.
பின்னால பைக் வேற வருது.
இங்கே அங்கே வேற இடது பக்கம் வந்துங்க ஃபுல்லா.
விடுங்க விடுங்க.
ஓகே சரி அப்போ நீ ஃபஸ்ட்.
ஆ ரைட், கேமரா கிளச்சா வந்துங்க, கொஞ்சம் அஜிலேட்டர் கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ இப்போ விடுங்க, ஓடுங்க.
ஆ ஓகே சரியா.
டேய் முன்னாந்துண்டு வட்டி நீ எவ்வளவு நான்
இதுல மட்டும் தோஞ்சினா முன்னுக்கு பெரிய சம்பவம் ஒண்ணு நடந்தது.
முன்னான் துண்டை ஏதாவது வெட்டுப்பட்டிருந்தா ஜெசி என்ன இந்த பிளாக்ல பாருங்க.
கஷ்டம் வெட்டுப்பட்டு
உண்மையிலே காரமே நாங்கள் வரைக்கும் அவருக்கு ஓட்டிட்டு வந்து தெரியும் இந்த கார்.
ம்
அதை விட இது எவ்வளவோ ஸ்மூத்தாக இருக்குண்ணே. அந்த என்ன சொல்றது, அதான் நல்ல கன வேலை செய்திருக்கீங்க
புள்ள மாதிரி ஓட ப்ரோ நீங்க.
வேற அந்த விக்கி விக்கி ஓடையில பாத்துனீங்களா?
உண்மையா. ம் நல்ல ஸ்மூத்தாக ஆறு அப்படி அப்படியே போகுது, ஒரு இதே இல்லைண்ணே.
அதான் முதல் வரைக்குள்ள பிரச்சனையா இருந்தது.
இதில் ஒரே ஒரு பிரச்சனை, ஸ்டேரிங் பிளே இருக்கு.
ஆ
அதுக்கு ஸ்டேரிங் பாக்ஸ் கேட்டிருக்கேன் ப்ரோ.
அது கொஞ்சத்தை திருப்பினா பாருங்க திரும்பவே இல்லை.
ஓ
அந்த பிரச்சனை.
ஸ்டேரிங் பாக்ஸ் கேட்டிருக்கோம், தந்தா சரி, வந்துட்டேன்டா சரி.
வருமா?
ஆ
ஆ
அதனால அந்த வேலையை பார்த்தா சரி என்ன.
ஆ மற்றபடி பிரேக் எல்லாம் வந்தாய்.
ம் நல்லா இருக்கு உண்மையா. அதான் நல்லா
நாலாவது போட்டு ஓடுவோம் ப்ரோ.
நாலாவது போடுங்க.
நல்லா போட தான் இதுக்கு பம்மிங் கொண்டு வருது பாருங்க.
இழுத்து ஓடுங்க, இழுத்து ஓடி பாருங்க.
இந்த மந்தரையா பார்த்து நாளாத போடுறா கடலுக்கு.
நாலு சொக்கச்சோறு செய்திருக்க, இந்த பம்மிங்லேயும் விடலாம் ப்ரோ, பயப்படாம.
நல்லா இருக்குண்ணே.
ஓ
வேற சத்தத்தை
சட்டப்படி இருக்கு ப்ரோ.
இடிங்க ப்ரோ ஃபுல்லா.
பார்த்தீங்களா?
ஓ ப்ரோ சவுண்டே இல்லைண்ணே.
இந்த கண்ணாடி எல்லாம்
டேய் அர்ஜுனா வீட்டில் பாட்டு போடவா?
அர்ஜுன் இல்லை, இப்போ அது மாதிரி தான் போகிறோம் நாங்கள். நல்லா இருக்குண்ணே.
கண்ணாடி மூடினா இதாண்டாது ப்ரோ, சத்தமே துப்புரவா கேட்காது.
ஆ நல்ல ஸ்மூத்தாக இருக்குண்ணே.
கண்ணாடி எல்லாம் மூடி ஏசிக்கு வந்து
பட் எங்கட ஏசி வாகனம் அது தெரியுமோ?
ஓ அதான் ஏசி போட எனக்கு ஓடுவாங்கண்ணே. உண்மையை வேற லெவல் இருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை உண்மையா எப்படி நடக்குமாண்டு. கார் எடுப்போம்னு யோசிச்சு நான், இந்த கார் எடுப்போம்னு யோசிச்சு நான். ஆனால் இது இப்படி ஓடுமென்னு தான் யோசிக்கல.
சங்க அந்த மேலால எட்டி பார்க்கல அவடா.
ஆ எட்டி பார்க்கலாமோ? தலையை மட முடியல விடு. நல்லா இருக்கு வேற லெவல்.
அது புள்ள மாதிரி பாவிச்சு கொண்டா நிற்கும்.
அதான் இனி பாருங்க, தங்க மாதிரி தான் பாய் பண்ணுங்க.
இருக்கா இந்த வாகனத்துல ரிவர்ஸ் கியர் கொஞ்சம் வித்தியாசம்.
அதான்.
பிளே தான் நீங்கள் கவனமாக அடிச்சீங்க. சரி, இந்த பிளே இருக்கிறனால வந்து ப்ரோ இப்போ நீங்கள் நேராக பிடிச்சாலும் வீல் வந்து நேராக நிற்காது, ஒரு பக்கம் இழுத்துட்டு போவோம்.
ம் கொஞ்சம் திருப்பி ஸ்டேரிங் திரும்ப. ஓ ம்
அதால் நீங்கள் பிரேக்கை வந்து இப்படி தொட்டு தொட்டு அடிங்க.
ஆ ஓகே.
இந்த அப்படி இப்படி விலகுதா பிரேக் அடிக்க இழுக்க பார்க்க அதை
இழுக்க பார்க்கும், பிரேக் அடிக்க இழுக்க பார்க்கும்.
ஆ என்ன ஆ இது ஒரு இது
மாற்றிட்ட வேண்டாம் சார்.
இப்போ எங்களோட செட்டில் எல்லாருமே பழைய கார் எடுக்கிறதெல்லாம் பிரியப்படுறாங்க.
இல்லை. ம் என்னென்னு சொன்னால் இது வச்சு நாங்கள்
முதல்ல ஜெஸ்ஸி என்ன எடுத்தார், அடுத்தது அரவிந்த் ப்ரோ எடுத்தார், இப்போ சங்கர், அடுத்து யார் எடுப்பாங்கன்னு தெரியாது.
இப்போ ரிவேஸுக்கு தான் அடுத்து இருக்குது.
அடுத்த இங்கால இங்கால இவர் எங்க மூத்த
அடுத்தது கஜன் அண்ணா.
ஆ
கடுங்க.
அடுத்த கஜனண்ணா கஜனண்ணா.
பாப்போம், எனக்கு ஆசை இருக்கு, இப்போதைக்கு இல்லை.
ரிவேஸ் கியர் போடல.
இன்னொரு 6 மாதம்
இல்லை, நான் 300 மட்டும்.
ஓகே ஓகே காணும்.
ஓகே உங்களுக்கான முறை எனக்கு கொஞ்சம்.
இங்கால
அமர்த்தி கொண்டு போடணும்.
அதான்.
ரெண்டாவதுல போடணும் அமர்த்தி கொண்டு.
போஸ்ட்டுக்கு முட்டு தோண்டு, ஏ போஸ்ட்டுக்கு முட்டு தோண்டு காட்டட்டும். சரி, போஸ்ட்டுக்கு முட்டு தோண்டு காட்டட்டும்.
ம் ஓகே.
ரெண்டாவது கியர் வித்தியாசமாக இருக்குது.
என்ன நியூட்ரல் நிற்குது?
வானம் வருதா
ஒரு ஆள் ரங்குறது நல்லா
இல்லை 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 ப்ரோ, நில்லுங்க நீங்கள்.
நம்பிக்கை இல்லடா பாடி.
இல்ல 4 பேரும் வரங்கிறது நல்ல மீனும்.
சரி
முன்னு தான் போகுதுண்ணே.
முன்னுக்கு தான் போகும்.
அவ்வளோதான்.
ரிவர்ஸ் கியர் விலையில் வடிவம்.
அப்புறம் நியூட்டன் ஆக்கிட்டு அமர்த்தி பிடிச்சி கொண்டு ரெண்டாவது தள்ளி நீங்கண்டா சரி.
ம் அதான் பெரிய பிரச்சனை இதில்.
இப்போ சங்கர் ரிவர்ஸ் அடிக்கிறான்.
மெதுவா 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 எப்பயும் வாகனம் ஓடைக்க மெதுவா மெதுவா.
ப்ரோ ப்ரோ இவ்வளோ வேகமாலாம் ரிவர்ஸ் பண்ணக்கூடாது.
ஆ
ஃபர்ஸ்ட் டைம் தெரியும், உங்களோட கார் தானே, என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை.
ப்ரோ நான் ஃப்ரோசனா ப்ரோ. பயப்படாங்க, சும்மா பயப்படாங்க எங்களுக்கு.
ஐயோ
சும்மா பயப்படக்கூடாது எங்களுக்கு. சரியா?
பரவாயில்ல பரவாயில்ல, பள்ளம் இல்லை தான், பெரிய பள்ளம் இல்லை, விழுந்த அளவுக்கு சேதம் இல்லை, காருக்கு தான் சேதம்.
ஓகே.
சரி, என்ன நடந்தாலும் டப்பான தூக்கி வெளியில போட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருங்க.
அதான்.
எங்களை உங்களை நம்பி தான் உள்ள இருக்கிறேன் நான்.
அவரை விட்டுட்டு எங்களை கொண்டு போயிடணும்.
ஹேண்ட் ப்ரோ மூடிங்க இல்லை ரெண்டத்தான் ஒரு ஆள்
ஓ
என்ன அடிக்கடி கோண நான் அமர்த்தப்படுது கண்டு பாட்டுக்கு.
நீ அமர்த்தி போட்டு
அது நானா மாத்திர தானா மாத்தப்படுது. சட்டப்படி ப்ரோ இங்கே அதான் சொல்றேன் பாட்டுறேன்.
சரி, என்ன விண்டோ போட்டு ஏசியை போட்டு பாப்போமா?
ஏசியை போடுங்க.
சொல்லி கொடுங்க.
ஏசிக்கு வந்து கேஸ் மாற்றிட்டோம்னா சரி ப்ரோ,
போயிட்டாப்பா இங்கே இடம் காணாது.
ஆ
கேஸ் மாற்றினா
போடுங்க போடுங்க, அமர்த்துங்க.
கேஸ் வந்துடுறேன். ஓகே. எது ஏசி?
அந்த அந்த பட்டன் அமர்த்தணும், அந்த பட்டன்
இதா
அது அதான் அதான் நீங்கள் முதல் தொட்டதுதான்,
அது மேலே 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 கீழே அதை அமர்த்து உள்ளுங்க அமர்த்துங்க.
இதா ஆ இதா ஓகே.
ரைட், அமர்த்திட்டு இதை ஹைக்கு தள்ளுங்க.
இதா
அவ்வளோதான். உஸ்ன்னு சத்தம் கேட்குதா? அப்போ ஏசி வருது.
என்ன போடுதா?
எனக்கும் இஸ்கு இஸ்கு என்று தான் கேட்கிறது.
எஸ்க்கு தான் கேட்குது. ஆனால் ஏசி வரவில்லை. என்ன? ஆ வருது வருது வருது.
வரும் வரும். கேஸ் மாற்றினா ப்ரோ நல்லா தள்ளு
கேஸ் கொஞ்சம் ஃபில் பண்ணணும், அடிக்கடி ஃபில் பண்ணணும்.
எப்படி அவைக்கு ரெண்டு வயசு ஆயிட்டா நேரம் விடுங்க.
ஆ ஓகே அவ்வளோ.
ப்ரோ, ஸ்மூத்தா
அக்சிலேட்டர் கொடுக்கணும் லைட்டாக.
ஓகே சரி.
கொடுத்தா தான் நொக்கடிக்காது.
டிராக்டருக்கு தான் தேவையில்லை.
இப்போ பழகிட்டேன். இப்போ பழகிட்டேன். அப்படி நான் ரெண்டு வீடியோ பார்த்தேன் நம்ம வீட்டை போயிட்டு யூடியூப்ல.
எப்படி வீட்டா போகிறது கடையில் பழையிருவீங்க.
இல்ல இங்க எஸ்ஏனா அந்த கொஞ்ச நாளா கார் கேம் விளையாடி கொண்டு வந்தீங்க.
உண்மையாவா? அது இதுக்கு தான் போல இருக்கு.
உண்மையாக டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன் ப்ரோ.
ம்
இல்லை அதுக்காண்டி இல்லாமல் நான் அந்த கிளச் கண்ட்ரோலுக்காண்டி 2-3 வீடியோ பார்த்தேன் நான்.
ஆ
அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்சிட்டேன். அந்த பின்னுக்கு போகுதுல்ல வாகனம்.
ஆ சரிஞ்சு நிற்க நாங்கள் அங்கே வேலைக்குள்ள
அந்த அது பழகிட்டு என்ன செய்யணும்ட்டு.
மேனுவலில் அந்த பிரச்சனை இருக்கு.
கிளச்சால கண்ட்ரோல் பண்ற கொஞ்சம் விட ப்ரோ, அது நிற்கும் பேலன்ஸ் ஆகி.
ம் அதானா நல்லா இருக்கு உண்மையா.
அரை கிளச்சில் வச்சு எடுக்கும்.
ம்
ஏசி வேறே இல்லை. பின்னால பின்னால ஒன்றும் மடிக்காதா?
முன்னுக்கு எனக்கு வேறடா
பின்னால வேற ஒரு கொஞ்ச நேரம்
எவ்வளோடா பட்ஜெட்?
ஆட்டோன்னு விரைவில் கார் பண்ணாங்க.
Just 90,000 rupees only.
90,000
யா
சும்மா சொன்னேன்டாப்பா, 90 90 90ன்னு சொல்லுவேன்.
எத்தனை போதாமா?
இதுக்குள்ள ஓடாதீங்க, தேவை 110 ஓடும்.
100 சொச்சம் ஓடினது.
ஆ
சிம்பிளாக போகும். சரி, இப்போ ஓடி பார்த்தாச்சு, திருப்தி. ப்ரோக்கு வந்து இன்ஜினில் என்னென்ன இதுகள் இருக்குன்னு சொல்லி விட்டால் சரி. இது வந்து ரேடியேட்டர் விடியல மட்டும் கலட்டி பார்க்கணும். தண்ணி குறைஞ்சிருந்தா அங்கே அது ஓட்டோ இழுக்கும், அதுக்குள்ளே தண்ணி இருக்குது, அதுலேருந்து இஞ்சி இழுக்கும். மற்றது ஆயில் வந்து இந்த இருக்குது, இது வந்து ஓட முன்னுக்கே பார்த்துடணும்.
ம்
லாங் ட்ரிப் போகிறீங்கன்னா ஒரு நாளும் கட்டாயம் பார்க்கணும். இதெல்லாம் குறையாது, ஆனால் குறைஞ்சிருமோன்ற இதில் பார்க்குறது.
ஆ செக் பண்ணா இல்லை பண்ண.
ஓ
ஓகே, அவ்வளோதான்.
ம் சரி, இப்போ வந்து அலஸ்டியம் ப்ரோ வந்துட்டார்.
ரெண்டு பார்த்தா சரி எப்போ
இந்த கலரை பற்றி என்ன சொல்கிறீங்க?
ஆள் ஆளுக்கு கார் எடுக்கிறாங்க, இன்னும் கார் எடுக்க வைக்க போறாங்க. அது எல்லாம் பழைய விண்டேஜ் கார்கள்.
நீங்க எடுத்துட்டீங்களா? இல்லை எடுத்துட்டீங்களா? இல்லை நீங்க
நீங்கள் எங்களோட அட்வான்டேஜ் அவன் எடுத்து வச்சிருக்கீங்களே.
அது வேன் இல்லை, அது வேன் இல்லை, இது கார் இல்லை.
அதான் அவன் எடுத்துடுங்க.
கார் எடுத்தா தான் ஓடலாம்.
மல்லி மல்லி இப்போ நல்ல துள்ளாக போட போறோம்.
பாப்பா வலி வலி போடா வராது.
சங்கர் ப்ரோ அந்த கார் கலரை மாற்ற போகிறோம், என்ன சொல்றீங்க?
அதான் இந்த கலர் வந்து மாத்தினா காரை கொளுத்துவோம் கொளுத்துவோம்.
கொளுத்துவோம், யாழ்ப்பாணத்தில் வச்சு எரியும் கார்.
ஏன்னா இது இந்த கலர் எங்களோட ஃபேவரட் கலர் உண்டு. இந்த கலர் கிடைக்குமா வேறுங்க? எவ்வளோ அதான் அதான் இந்த அதான் இந்த கார் ஒரு இடத்துல நின்றா புரியுமா தெரியும்.
அப்படியே மின்னுங்குது, பல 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 பலன்னு. தங்கம் தங்கம் தங்கம்.
அதான் இப்போ நான் தான் யாராவது பிரச்சனை எடுத்தோன்னே சங்கரக்காரனானே இங்க வா.
சங்க காரா நிக்குதுன்ட்டு காரை பார்த்து ஆளை கண்டுபிடிக்கணும் தெரியும்.
சரி, எப்படியான இதுகள் இருக்குது, ஒரு சில வேலைகள் இருக்குது. அது அந்த டைம் பிரச்சனை சங்கர் சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணணும்னு சொன்னதால வந்து செய்யலாம் போயிட்டு.
அதான் நீங்க இருக்க முதல்ல
மற்றபடி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே செய்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சில பார்ட்ஸ் எல்லாம் நீங்கள்
ப்ரோக்கு நன்றி முதலாவது மினக்கட்டை செய்து நான் போன தந்ததுக்கு.
அதான் ஏன்னா என்னோட பொறுப்பாக அந்த இடத்தால எனக்கு அதில் கடமை இருக்குது, சரியாக செய்யணும்.
காசு காசு கார் எடுத்ததுக்கு ட்ரீட் வைக்கணும்.
ஓ
அடுத்தது அதை பார்த்து.
வீடியோ முடியுங்க. பாய்
சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டெஸ்ட் ரைட் போட எல்லாம் பேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். Bye bye bro, bye
பாய்.
பாய்.
bye.